இது வந்து ஒரு ரூபா ஒரு இட்லி. ஜெயலலிதா அம்மா செஞ்சு வச்சுட்டு போனது ஏழை மக்களுக்கு யூஸ் ஆகும். அம்மா ஹோட்டலில் வாங்கின இட்லி இருபது ரூபாய்க்கு இருபது இட்லி. இது அம்மா ஹோட்டலு சாம்பார். சாம்பார் தான் கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறாங்க. அவங்க வீட்டு சொத்தை என்னமோ காலி பண்ணுற மாதிரி. கவர்மெண்ட் பணம் தானே, மக்களுக்கு தானே செய்கிறாங்க. கொஞ்சம் கட்டியாக தான் வச்சா என்ன அம்மா ஹோட்டலில்? ம் என்னமோ ரசம் மாதிரி சாம்பார் வச்சு கொடுக்குறாங்க. ம் கவர்மெண்ட்டு சொத்துன்னா உங்கள் சொத்தா என்ன? பொதுமக்களுக்கு தானே கொடுக்குறீங்க. கொஞ்சம் கட்டியாக தான் வச்சு கொடுத்தா என்ன? பாரு, பச்சை தண்ணி மாதிரி கொடுக்குறீங்க. எல்லாம் இந்த ஆட்சியில் அப்படி தான் இருக்கும். கலப்படம் தான் எல்லாத்துலேயும். இட்லி பரவாயில்ல, ஒரு ரூபா ஒரு இட்லி தரமாக இருக்குது. ஹோட்டலு கடைக்கு போனால் இந்த இட்லி ஏழு ரூபா, எட்டு ரூபா, சில கடையில் பத்து ரூபா. சாப்பிட முடியுமா? ஜெயலலிதா அம்மாவுக்கு இந்த ஒரு விஷயத்தில் பாராட்டலாம். போக்குள்ள ஏதோ மக்கள், ஏழை மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ உதவி பண்ணிட்டு போயிருக்காங்க, நல்லது. சாம்பாரை கட்டியாக வைங்க தயவு செஞ்சு. அம்மா ஹோட்டலில், தமிழ்நாட்டில் இருக்கிற அம்மா ஹோட்டலில் ஃபுல்லாக பச்சை தண்ணி மாதிரி வைக்கிறீங்க, சாப்பிட முடியல மனுஷன். அதுக்கு ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுடலாம். இந்த போண்டாலாம் கடையில் வாங்குது.